என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thirai Koothu channel நேயர்களே, நான் இன்னைக்கு தான் எதேச்சையாக ஹரா திரைப்படத்தை பார்க்க நேர்ந்தது. பொதுவாக இந்த மாதிரி கதை அம்சம் இருக்கிற கருத்து சரிவான படங்கள் தமிழ் சூழல்ல வருவது வெளிவருவது கொஞ்சம் ரேர் தான். அதனால ஒரு நல்ல படம் பார்த்த உடனே அதை பற்றி நம்ம நேயர்களுக்கு தெரியப்படுத்தணும் என்பதற்காகவே நான் சேனலுக்கு வந்து இந்த விமர்சனத்தை தருகிறேன். மிரட்டலான படம் ஹரா. பெண்ணை பெற்றவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம், கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இந்த ஹரா கதை. சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் தான் வெள்ளி விழா நாயகன் மோகன் PRO Nikhil முருகனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் அவர் தான் ஏன் நீண்ட காலமாக நடிக்காமல் இருந்தேன் அப்படின்னா, தனக்கு ஏற்ற நல்ல கதை அமையவில்லை. இந்த கதையை, ஹரா படத்தின் கதையை டைரக்டர் விஜய் ஸ்ரீஜி எனக்கு சொன்ன பிறகு அது எனக்கு பொருத்தமான கதையாக இருக்கும்னு தோணுச்சு. அதுக்கு பிறகு நான் அதில் சொன்ன ஒரு சில திருத்தங்களையும் டைரக்டர் ஏற்றுக்கொண்டார். அதனால தான் இந்த படத்தில் நான் நடித்தேன் என்று மனம் திறந்து பேசியிருக்கிறார். அவர் சொன்ன விஷயம், அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு என்பதை இந்த படம் பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். 16 ஆண்டுகளுக்கு பிறகு சினிமாவில் நடிக்க வந்திருக்கிறார் மைக் மோகன். 1980களிலும் 90களிலும் முன்னணி கதாநாயகனாக கோலோச்சியவர். குறிப்பாக அந்த காலகட்டத்தில் அவருக்கு பெண் ரசிகைகள் அதிகம் இருந்தார்கள். இப்போதும் கூட அவருக்கு பெண் ரசிகைகள் அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்பதை தியேட்டரில் நிறைந்திருக்கும் விமன் ஆடியன்ஸ், பெண் ரசிகைகள் அதிகம் இருப்பதை பார்க்க முடிகிறது. அதே போல மோகனை பற்றி பேசுகிற வீடியோக்களில் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் போடுறவங்க நிறைய பேர் வந்து பெண் ரசிகைகளாக இருப்பாங்க. அப்படியான ரசிகைகளை அவர் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் தக்க வைத்துக் கொண்டிருப்பது ஒரு சாதனை தான். இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, தங்களுடைய ஒரே செல்ல மகளை மிகவும் பாசத்தை கொடுத்து வளர்க்கிறார்கள் பெற்றோர் மோகன் மற்றும் அனுமோள். அந்த மகள் திடீரென்று ஒரு நாள் இறந்து விட்டதாக ஹாஸ்டலில் தங்கி பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் அந்த மாணவி, இவர்களுடைய மகள் இறந்து விட்டதாக, தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி வருகிறது. தன்னுடைய மகளின் சாவுக்கு என்ன காரணம், யார் காரணம் என்கிற பதில்களை தேடி புறப்படுகிறார் மோகன். இதுதான் படத்தோட ஒன்லைன். இந்த ஒன்லைன் கேட்ட உடனே உங்க எல்லோருக்கும் கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியின் ஞாபகம் வரும். அந்த பெண்ணும் ஒரு பள்ளி மாணவிதான். தற்கொலை செய்து கொண்டதாக போலீஸ் தரப்பு சொல்கிறது. உண்மை எதுவோ நமக்கு தெரியாது. இந்த ஒன்லைனை கேட்கிறவங்களுக்கு அந்த கதை தான் இந்த படமோ என்று தோன்றும். ஆனால் அந்த கள்ளக்குறிச்சி மாணவி சம்பவத்துக்கும் இந்த கதைக்கும் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை. இந்த மகளின் சாவுக்கு என்ன காரணம், யார் காரணம் என்பதை தேடி பயணப்படும் மோகனின் பயணத்தில் என்னென்ன திருப்பங்கள், டேர்ன்ஸ் அண்ட் ட்விஸ்ட், அதுதான் இந்த படத்துடைய திரைக்கதை. ஃபர்ஸ்ட் மோகனுடைய நடிப்பை பற்றி சொல்லிவிட வேண்டும். மகளின் மீது பாசத்தை பொழிகிற போது பூவாகவும், வில்லன்களுடன் மோதும் போது புயலாகவும், பாசம், சோகம், ரௌத்திரம் போன்ற பல பாவங்களை, உணர்ச்சிகளை திறமையாக வெளிப்படுத்துகிறார் மோகன். சொல்லப்போனால் அவருடைய கேரியரில் அவர் பீக்கில் இருந்த காலகட்டத்தில் கூட இந்த அளவுக்கு அவருடைய நடிப்பாற்றலை வெளிப்படுத்தும்படியான படம் அமைந்திருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. மோகனின் பயணங்கள் முடிவதில்லை என்பதை உணர்த்துவதாக இந்த படம் அமைந்திருக்கிறது. இது தவிர மோகனின் மனைவியாக அனுமோள் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். ஒரு நாள் இரவில் என்ற ஒரு வித்தியாசமான படத்தில் சிறப்பான நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய மலையாள நடிகை தான் அனுமோள். அப்புறம் அனித்ரா நாயர், மொட்ட ராஜேந்திரன் உள்ளிட்ட பலரும் தங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். மகளாக வரும் சுவாதி இந்த சின்ன வயதிலேயே அவரிடம் நல்ல திறமை இருப்பது வெளிப்பட்டிருக்கிறது. இந்த படத்துக்கு பிறகு இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் கழித்து என்று சொல்லலாம். ஏன்னா இப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு 14 இயர்ஸ் தான் இருக்கும். இன்னும் 1-2 ஆண்டுகளில் அந்த பெண் ஒரு ஹீரோயினாக வலம் வருவார் கோலிவுட்டில் என்று நிச்சயமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகும் நடிப்பாற்றலும் அந்த பெண்ணிடம் நிறைந்திருக்கிறது. இந்த படத்தின் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருப்பவர் விஜய் ஸ்ரீஜி. விஜய் ஸ்ரீஜிக்கு இது 3வது படம். அவருடைய முந்தைய படங்கள் தாதா 87 மற்றும் பவுடர். இந்த படத்தில் பாடல்களும் எழுதியிருக்கிறார் விஜய் ஸ்ரீஜி. மருதாணி மழை வண்ணத்தில் மனம் தள்ளாடும் போன்ற அழகான தமிழ் வார்த்தைகளை கொண்ட பாடல்களை விஜய் ஸ்ரீஜி இந்த படத்தில் எழுதியிருப்பதை குறிப்பிட்டு பாராட்ட வேண்டும். இது தவிர மொட்டை ராஜேந்திரன் தனக்கே உரிய பாணியில் கிச்சு கிச்சு மூட்டும் வில்லனாக நடித்து சிரிக்க வைத்திருக்கிறார். முனுசாமி, மனோ தினகரன், மோகன்குமார் என 3 பேர் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார்கள். பிரகாந்த் அரவிந்த் இசை படத்தின் தன்மைகளுக்கு ஏற்ப அந்த சோகம், ஆக்ஷன் போன்ற பல்வேறு மனோபாவங்களை, மனோநிலைகளை ஒட்டி இயைந்து ஒரு மூட் கிரியேட்டராக செயல்பட்டிருக்கிறது அரவிந்த் இசை. குணா எடிட்டிங், அவர் இன்னும் கொஞ்சம் எடிட்டிங்கில் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கலாம் என்று தோன்றுகிறது. அதே போல திரைக்கதையும் கூட ஒரு தொடக்கத்திலிருந்து முடிவு வரை பயணப்படுகிற குதிரை என்று எடுத்துக்கொண்டால் அந்த குதிரை ஒரே நேர்கோட்டிலேயே ஒரே பாதையிலேயே தொடர்ந்து பயணித்திருந்தால் இன்னும் கூட சிறப்பாக இருந்திருக்கும். இந்த குதிரை அங்கும் இங்குமாக சற்று தாவி தாவி செல்கிறது. இதை தவிர படத்தில் குறைகள் என்று எதுவும் இல்லை. முதலமைச்சராக பழக்கருப்பையா ஒரு டிபிக்கல் அரசியல்வாதியாக தனக்கே உரிய நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்புறம் வனிதா விஜயகுமார் அமைச்சராக வருகிறார். சுரேஷ் மேனன் படத்தின் பிரதான வில்லனாக நீரவ் ஷா என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். படத்தில் ஹீரோயின் பெயர் ராம். ஆனால் அவர் மகளை தேடி மகளின் நிலைமையை அறிந்து அதுக்கு காரணமானவர்களை பழிவாங்குவதற்காக பயணப்படுகிற போது அவருடைய பெயரை தாவூத் இப்ராஹிம் என்று மாற்றி வைத்து கொண்டு பயணிக்கிறார். ஆனால் அந்த தாவூத் இப்ராஹிம் என்று படத்தில் பெயர் பல இடங்களில் வருகிறது. அந்த எல்லா இடத்திலும் தாவூத் என்பதை ஏனோ சென்சார்காரங்க மியூட் செய்துட்டாங்க. அப்புறம் சாருஹாசன் இந்த படத்தில் மறைந்த மும்பை அரசியல் ஆளுமை சாருஹாசன் படத்தில் பிரபலமான மறைந்த மும்பை அரசியல் தலைவரை நினைவூட்டும் கதாபாத்திரத்தில் அந்த கெட்டப்பில் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் கிளைமேக்ஸ் தான். படத்தின் கிளைமேக்ஸ் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமலே படத்துக்கு போவது நல்லது. அப்படி பார்க்கிற ரசிகர்களுக்கு கிளைமேக்ஸில் ஒரு இனிய ஆச்சரியம் காத்திருக்கிறது என்று சொல்லலாம். மாதவிடாய் வராவிட்டால் கர்ப்பம் தரிக்கும் என்று தெரிந்து வைத்திருக்கும் ஒரு பள்ளி மாணவிக்கு என்ன விஷயம், என்ன காரியம் செய்தால் கர்ப்பம் தரிக்கும் என்பது எப்படி தெரியாமல் போகும்? அதாவது சின்ன தம்பி படத்துல ஒரு படத்தினுடைய அடிநாதமாக அந்த பிரபு கேரக்டருடைய இன்னசென்ஸுக்கு வந்து ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. தாலி எதுக்காக கட்டுவாங்க, யார் யார் யாருக்கு கட்டுவாங்க என்பது கூட தெரியாதவராக ஹீரோவாக, அந்த வளர்ந்த ஹீரோவாக, 30 வயது ஹீரோவாக பிரபு நடித்திருப்பார். தாலினா என்னன்னு கூட தெரியாம தமிழ்நாட்டில் ஒரு இளைஞன் இருக்க முடியுமா அப்படின்னு பல பேரும் கேள்வி கேட்டாங்க. அதுபோல என்ன செஞ்சால் கர்ப்பம் தரிக்கும் என்பது கூட தெரியாதவராக ஒரு பள்ளி மாணவி இருக்க முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் சின்ன தம்பி படம் வந்து அப்படி ஒரு லாஜிக் மிஸ்டேக் என்று சொல்லப்பட்டாலும் அந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் படம். அதுபோல் இந்த படமும் வந்து வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த இடத்துல வந்து இப்படி வேணால் ஒரு டைரக்டர் ஒரு லாஜிக் சொல்லக்கூடும். அதாவது அந்த ஹீரோ இல்லை, அவளுடைய காதலன், அந்த மாணவியின் காதலன் அவள் அரை மயக்கத்தில் கிடந்தபோது தன்னை கற்பழித்து விட்டான் என்று அந்த மாணவி நினைத்து கொண்டிருப்பாள் என்பதாக ஒரு லாஜிக் சமாதானம் ஒரு வேளை சொல்லலாம். மற்றபடி இது வந்து ஒரு எல்லா இமோஷன்ஸும் நிறைந்த ஒரு பக்காவான ஆக்ஷன் கமர்ஷியல் படம். பெண்ணை பெற்றவர்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கை உணர்வுடன் அந்த பெண்ணை வளர்க்க வேண்டும், அதிலும் குறிப்பாக பள்ளிக்கும் கல்லூரிக்கும் தன் மகளை அனுப்புகிற பெற்றோர், அதைவிட முக்கியமாக பள்ளி ஹாஸ்டலில் அல்லது கல்லூரி ஹாஸ்டலில் மகளை தங்க வைத்து படிக்க வைக்கிற பெற்றோர் எந்த அளவுக்கு எச்சரிக்கை உணர்வுடன் மகளுக்கு தேவையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த படம் உணர்த்தி இருக்கிறது. அதனால்தான் இந்த படத்தை பெண்ணை பெற்றவர்களுக்கு ஒரு பாடம் என்று நான் சொல்கிறேன். அதாவது அந்த மாதிரி பெற்றோர்களுடன் சேர்ந்து ஒரே வீட்டில் வசிக்காம ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மகள் தனக்கு ஒரு பிரச்சனை என்றால் அது எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக மனம் விட்டு தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது, அது எந்த அளவுக்கு அவசியம் என்பதை ஒரு மெசேஜாக சொல்லியிருக்கிறது இந்த படம். நாட்டில் இருக்கிற எல்லா பொதுமக்களுக்கும் சட்டம் தெரிஞ்சிருக்கணும். பொதுமக்களுக்கு மட்டும் இல்லை, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கூட சட்டம் தெரிஞ்சிருக்கணும். அப்போதான் உங்களை மாதிரி தப்பான போலீஸ்காரங்க கிட்ட இருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும் என்று மோகன் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசும் வசனம் மக்களின் கைத்தட்டலை பெறுகிறது. இது போன்று சில இடங்களில் வசனங்கள் ஷார்ப்பாக இருக்கு. ஹரா என்கிற தலைப்புக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று சிலர் கேட்டுக்கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன் யூடியூப்ல. ஹரா என்பதும் ஹரதி என்பதும் சிவபெருமானின் திருநாமங்கள். ஹரா என்ற பெயரும் சரி, அந்த சொல்லும் சரி, களை எடுப்பது, தீயவர்களை களை எடுப்பது என்பதாக பொருள் தருவது. பிரம்மா விஷ்ணு சிவன் என்பது ஆக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்வார்கள். அப்படி சிவபெருமான் அழிக்கும் கடவுள் என்கிற அர்த்தத்தில் தீயவர்களை வதம் செய்யும் கடவுள் என்கிற அர்த்தத்தில்தான் இந்த படத்துக்கு ஹரா என்று தலைப்பு வைத்திருக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். இந்த விமர்சனத்தை பற்றியும் படம் பார்த்தவர்கள் தங்கள் கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.